குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். நான் நாமமணி கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் மாஸ்டர். நான் சூரிய தியானம் வந்து டெய்லி செஞ்சு கொண்டு வந்துட்டுருக்கேன் மாஸ்டர். இப்போ நீங்கள் அன்றைக்கி சொன்ன மாதிரி அந்த கையில் உள்ள கலர் பார்த்த மாதிரி இப்போ இந்த கொஞ்ச நேரம் சூரிய தியானம் பண்ணிவிட்டு மேலே மல்லாக்க ஆகாயத்தை பார்த்து படுக்கச்சில இந்த ஆகாயத்தில் சில நேரம் ஒரு ரவுண்ட் சில கலர்ஸ்லாம் கொஞ்சம் தெரியுற மாதிரி இருக்குது மாஸ்டர். சம்டைம்ஸ் கொஞ்சம் ஒரு ஆரஞ்சு கலர் குவியல் மாதிரி அல்லது ஒரு பச்சை கலர் குவியல் மாதிரி தெரியுதுங்க மாஸ்டர். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு மாஸ்டர். நம்ம மேலே மல்லாக்க படுத்து ஆகாயத்தை பார்க்க சில வந்து தியானம் முடித்ததுக்கப்புறம் இந்த நம்ம இந்த தலை சுற்றினா எப்படி இருக்கும் மாஸ்டர், சில நேரம் அப்படி கண்ணு முன்னே ஒரு பட்டர்ஃப்ளை பறந்து போகிற மாதிரி, அதுமாதிரி சின்ன சின்ன ஒயிட் கலர் பூச்சிகளாக அங்கங்கே அங்கங்கே போகிற மாதிரி அங்கங்கே போகிற மாதிரி நிறைய பார்த்தோம், நிறைய இருக்குது மாஸ்டர், குட்டி குட்டி குட்டியாக. எனக்கு இதோட இந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் விளக்குங்க மாஸ்டர். அடுத்து நான் மேலும் வேறு என்ன பயிற்சி பண்ணணுங்கிறத பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர்.
நாகமணி வணக்கம். நீங்கள் சூத்ரா தியானம் மட்டும் அட்டன் பண்ணியிருக்கீங்களா? ஓகே. உங்களை அது வந்து பிரபஞ்ச எனர்ஜி தான், அது காஸ்மிக் எனர்ஜி தான் அது. அதான் நீங்கள் கண்ணில் பார்த்தது. அது கண்ணில் பார்க்க ஆரம்பிச்சிட்டா அடுத்து ரிசீவிங் போயிடலாம் நம்ம. உங்களால் என்ன பாசிபிளோ நிறைய நிறைய கிளாஸஸ் நடந்துகிட்ருக்கும் பாருங்கள். உங்களுக்கு என்ன பாசிபிளோ ஆன்லைனில் இதை அட்டன் பண்ண முடியுமா இல்லை நேரில் வர முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு அட்டன் பண்ணுங்கள். காஸ்மிக் எனர்ஜி நீங்கள் கண்ணில் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் அடுத்து tibetanyoga வுக்கு போகலாம். எதாக இருந்தாலும் பேஸ் satori முடிச்சுட்டு பண்ணிங்கன்னா எல்லாமே ஈஸியாக சக்ஸஸ் ஆகும். தொடர்ந்து பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக எப்படி உங்கள் டெவலப்மெண்ட் எப்படின்னு உங்களுக்கே தெரியுது. உங்களோட ஈடுபாட்டுக்கு தகுந்த மாதிரி ஆன்மீக வளர்ச்சி தானாக நடக்கும். அது நல்லது நாகமணி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?